அவங்க புருஷன் நம்ம பொண்டாட்டி குடும்பத்தில் புருஷன் பொண்டாட்டி எப்படி ஒத்துமையை ஒத்துமையாக வாழ்றாங்களோ அதே மாதிரி அவங்க நம்ம சிரமம் ஒத்துமையாக சிறப்பாக செய்யணும்.
செய்யணும்.
செஞ்சாதான் நம்ம சிறப்பாக விடிய வரை செய்ய முடியும்.
தொழில் தொழில் தொழில்.
அங்கே கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னு வச்சுக்க அப்புறம் நம்மளும் கேட்கன்னு கத்திட்டு போக முடியுது.
அப்புறம் இங்கிட்டு அம்பிடுத்தேன். ஆ
அருமையான ஓய்வு சிறப்பு அமைத்திருக்கிறாங்க. அதற்கிணையாக இரண்டாவதாக என்னைக்குமே முதல் கடவுள்னா ரெண்டாவது என்னைக்குமே உங்களை வணங்கி ஆகணும்.
அப்படியா?
ஏன்னா மாதா பிதா குரு தெய்வமாக ஒரு மனிதனா பிறந்தவன் வச்சுக்க உலகத்தில் மனித பிறப்பு எடுக்கிறது முக்கியம் கிடையாது.
ஆ சரி
ஒரு மனித பிறப்பு எடுத்தோம்னா ஒன்று நாலு பேர்த்த வளர்க்கணும், இல்லை நாலு பேர்த்த கெடுக்கணும்.
சரி. அவனே ஆ கெடுத்துட்ட.
என்னைக்குமே உண்மையாலுமே சொல்றேன், ஒரு மனிதனா பிறந்தவனா ஒன்று நாலு பேர்த்த வளர்க்க நாலு பேர்த்த கெடுக்கணுமாக.
ஆ சரி. ஆமாம்மா.
மனித பிறப்பு எடுக்கிறது முக்கியம் கிடையாதுங்க.
ஆ
அப்படி மனித பிறப்பு எடுத்துட்டுமே என்னைக்குமே பெத்த தாயை மறக்கக்கூடாது.
அப்படியா?
உலகத்துல எவன் ஒருத்தர் பெத்த தாயை மறக்கிற எல்லாமே புத்துக்கு சமர்ப்பணமாக.
நீ மறக்காதனே.
என்னைக்குமே நான் மறக்க மாட்டேனுமே, நான் மறக்க மாட்டேனே.
ஆ நீ மறக்காத. சரி. ஆ ஆ ஆ கையெடுத்துட்டா எப்படி வாசிக்கிறது?
ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் உங்க நாலு பேர்த்தையும் கையெடுக்கிறேங்க.
என்னண்ணே?
இன்னும் ஒரு ரெண்டு நாள் மட்டும் இருங்க, அதுக்கு மேலே போகிறோம். ரொம்ப சிறப்பாக அதனால் ரொம்ப சிறப்பு.
ஓ என்னையா அது?
இருந்தாலும் உங்கள் வணங்கியாச்சு.
ஆ
கூட்டம்னா எனக்கு அருமையான ஒரு கொள்ள கூட்டமாக இருக்குது, ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஆ ஆ சரி.
இருந்தாலும் பெயரன்போடு பெருகப்படும் பெருமருக்கு மரியாதைக்கும் நாடகங்களை ரசிக்கப்படும் மக்களே, காலைகள் காடு சென்று மாலைகள் விடுதும் இடத்திறமை பாட்டாளி பெருகுடு மக்களே, இவ்வூரை சேர்ந்த தலைவர்கள் மற்றும் உயர்த்திரு மதுபக்க மரியாதைக்கும் உரிய காவல்துறை அதிகாரி அவர்களே, பள்ளி மாணவ மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்களது நாடக அமைப்பாளருமாகிய பாசமிகு அருமையனா எங்களுக்கெல்லாம் குருநாதருமாகிய அருமையனா ஆல்ரவுண்டு மாஸ்டருமாகிய எங்களது பரமப்பட்டி சேர்ந்த அருமையனா எஸ்.எல். தங்கம் அண்ணா நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி, நன்றி காந்த வணக்கம் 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 வணக்கம். பல எங்களது நாடகத்தில் எந்த ஒரு குற்றாதி குற்றங்கள் இருப்பினும் குற்றம் என்பது நீக்கி குணம் என்பது கை கொண்டு தாங்களது சொந்த குழந்தைகள் தவறு செய்தால் எவ்வாறு மன்னித்து பாதுகாப்பிலும் அதுபோல் எங்களையும் எங்களது நாடகம் நடத்தும் காலையில் செவ்வானத்தில் கதிரவன் ஒதுக்கமர் காத்திருந்தால் நாங்கள் சிறந்த முறையில் இவர்கள் தமிழகம் அங்கு வெற்றி முறை கொட்டி வரும் சிறந்த முறையாக ஏழு கரகம் அருள் பார்த்து வரும் சின்ன கருப்பே பெரிய கருப்பு என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ மகமாயி நாடகத்தை தாங்கள் முன்னால் கலையை கேட்டுக்கொண்டு அனைவர் வருக. எங்களுக்கு விடிய வரை சிறந்த முறையில் அனைவரும் ஆதரவு தருக, ஆதரவு தருக, ஆதரவு தருக.
தருக. ஆ அப்படியா?
ஏன்னா இந்த நாடகம் பார்க்கறது பெருசு இல்லை, விடிய வரைக்கும் அமைதி காத்து கொடுக்கணும்.
சரி. கண்டிப்பா.
ஏன்னா நாடகம் உண்மையாலுமே என்ன நாடகம்?
யாரு?
மகமாயி நாடகம், பெண்களுக்கு உகந்த நாடகம்.
அப்படியா? அப்புறம் ஆண்களை வீட்டுக்கு போக சொல்லிடுமா?
ஓ அவங்களுக்கு உகந்த நாடகம் ஐயா.
ஏய் அப்படியா?
ஏன்னா கருப்பசாமி வருவாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்க?
சரி.
டெய்லியும் கண்ணு முடிக்கணும், டெய்லியும் நாடகம் ஓடிக்கிட்டு இருக்குது, டெய்லியும் கண்ணு முழிக்கணும்.
ஆமாம்மா. சரி. ஆ அப்படியா?
அவங்கள போட்டு இம்சை பண்ணக்கூடாதுல்ல. அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் தூங்க விட மாட்டோம், யாரையும் படுக்க விட மாட்டோம்.
ஆமா
நடிகர் சும்மா நெருப்பு மாதிரி ஒரு நடிகர் வந்திருக்கிறாங்க.
ஆமாம்மா. எத்தனை மூட்டை?
நாடக நடிகர்கள் நெருப்பு மாதிரி விடிய வரை கொளுத்து விட்டு போக முடியுது.
எத்தனை மூட்டை நெருப்பு? சரி.
ரொம்ப சிறப்பாக விடிய இருக்கணும்.
அப்படி
அப்படி யாராவது நாடகம் நடக்கும்போது இடையில எந்திரிச்சு நீங்க வீட்டுக்கு எந்திரிச்சு நீங்க போனீங்க, வீட்டுக்கு எந்திரிச்சு நீங்க போனீங்க, போயிட்டு போறாங்க விடியா.
போனீங்க. அட போனீங்க. அப்படியா?
அவங்க பாவம் என்ன பண்ணுவாங்க? டெய்லி இருக்கு எழுதி நீங்க தான் சம்பளம் காய்ச்சிட்டு கிடக்குறீங்க, அவங்க என்ன பாவம் செஞ்சாங்க?
ஆ என்ன?
போயிட்டு போறாங்க விடு.
கண்டிப்பா போகக்கூடாது.
அப்படி யாரும் போக விட மாட்டான். போக விடுறதுக்கு நம்மளால கிடையாது. ரொம்ப சிறப்பாக இருக்கணும்.
ஆமாம்மா. போடு.
ஏன்னா அன்னைக்கு எல்லாம் சிறப்பாக இருந்திருக்குது.
ஆமா.
அருமையான ஒளி ஒளி நான் ஒரு மைசெட்டுக்கார பார்த்துருக்கிறியா?
பாத்தியா?
நாடகம் ஆரம்பிச்சனே பப்புனி வெளியே வந்து வச்சுக்க, மைசெட்டுக்கார பார்த்தா முடிச்சா அப்படியே உருன்னு உட்காந்துருப்பாங்க.
ஆ ஏங்க அப்பா.
என்னமோ 1 லட்சம் கடன் கொடுத்துருக்கிற மாதிரி, நம்ம கடன் கேட்டு உட்காந்துருக்கிற மாதிரி உட்காந்துருப்பாங்க.
ஆ சரி. ஆமாம்மா.
ஆனால் அண்ணன் சிரிச்ச முகத்தோட உட்காந்துருக்காருயா.
அப்படியா?
நீங்க முடிஞ்சா இங்க திருவு, இல்லைன்னா உள்ள வந்து 4 தெரு திருவிட்டு போ.
ஆ உள்ளே இருக்குதா?
ஆமா, ஆம்பிள் பாரு, 2 ஆம்பிள் பாரு.
இன்னும் எங்க கண்ணில் காட்ட மாட்டேங்கிறியே.
ஏய், ஒன்று 5000, ஒன்று 4500, குறைய மாட்டேங்குது.
ஏய் சரி. ஆ உங்களுக்கு மட்டும்தான் குறைய மாட்டேங்குது.
புரட்டாசி மாதம் வந்தாலும் குறையவே இல்லையா?
இன்னுமாம்மா?
100 குறைஞ்சாலும் என்ன 100 குறையுது, என்ன 200 குறையுது?
சரி. காலையில் பார்த்தியா 200 குறையுது.
ஆமா, சவுண்ட் வந்துருச்சு இல்ல?
ஆ ஆ
அதான் ரொம்ப நீ முடிஞ்ச உனக்கு தான் எந்த கேள்வி, நீ பாட்டுக்கு வரலாம், நீ பாட்டுக்கு சொல்லலாம், நீ பாட்டுக்கு கொடுக்கலாம், நீ பாட்டுக்கு குத்தலாம், உனக்கு எந்த கேள்வி கேட்படமே கிடையாது.
கொடுங்க. கிடையாது.
நீங்கள் 4 பேரும் அப்படியே வந்துட்டு போங்க, உள்ள வந்துட்டு போயிருங்க, ஓரெல்லாம் வந்துட்டு போயிருங்க.
ஏங்க எங்களுக்கு ஒன்று சான்ஸ் கிடைக்குமா?
உங்களுக்கு அதனால தான் ஆண்டவன் இந்த ஜென்மத்தில் உங்களை போட்டு அமுக்க கொடுத்துருக்குறேன்.
அப்படியா?
ஆமாம், நீ முன்னாடி போட்டு அமுக்கணும், அவன் ஜெயில போட்டு மிதிக்கணும், அவன் போட்டுக்கிட்டு நட்டுக்கிட்ட மாதிரி அடிக்கணும்.
என்ன தப்பா போட்டு அமுக்கணும்? சரி. அடிக்கடு.
உங்கள் தலையெழுத்து இதுதான்.
இதுதானா?
இந்த ஜென்மத்தில் என்ன பாவம் செஞ்சது தெரியல உங்க.
நாங்களாவது பரவாயில்ல.
சரி, நீங்களாம் போட்டுக்கிட்டு அடிக்கிற ஆளுக, நாங்கெல்லாம் போட்டு அழிக்கிற ஆளுகையா.
ஆ சரி. ஆ அழிக்கிற ஆளுங்க, அழிக்கிற ஆளுங்கயா.
ரொம்ப சிறப்பாக இருக்கிறேன்.
சரி.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் ஆடும், ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் ஆடும், ஒன்னை விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டும் ஆடும், ஒன்னை விட்டு ஒன்னு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமையா ரெண்டும் மாடு, ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகி எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட
தென்னை மர சாதி கோரு தேங்காய் காய்ப்பதில்லை, கொள்ளையில வச்ச பூவு குளம் பார்த்து பூப்பதில்லை. ஆயிரம் சென்மம் தேடி அன்பாலே ஒன்று கூடி சேர்வது காதல் தானே, பிரிப்பது பாவம் தானே.
அன்பாலே ஒன்று
வெட்ட வெட்ட தலைக்கு முக்கொடி எந்த கொடி கூறம்மா, கட்டழகி பாரம்மா, காதல் கொடி தானம்மா.
ஓடுகிற வண்டி ஓட
ஒத்துமைய ரெண்டு மாடு
ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகி எண்ணி பாரு.
ஓடுகிற வண்டி ஓட.
ஓடுகிற வண்டி
ஆண்டவனை காதலிச்சாம் பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததற்கு மாமதுர கோவில் சாட்சி. காதல் ஒரு வேதம் அம்மா, கட்டாய பாடம் அம்மா, ஊரெல்லாம் தாளம் போடும் உல்லாச ராகம் அம்மா. கல்யாண பூக்கள் ரெண்டும் கண்ணீரில் மிதக்க விட்டு கதை பண்ணி ஆண்டவே கண்ணாம்பூச்சி ஆடுறான்.
ஓடுகிற வண்டி ஓட ஒற்றுமை ஒன்ன விட்டு ஒண்ணு பிரிஞ்சா
ஒத்துமையா ரெண்டும் மாடும் என்னாகும் எண்ணி பாரு. ஓடுகிற வண்டி ஓட.
ஓடுகிற வண்டி ஓட.
பெட்டிக்காரனே, காலம் முன் போடுறது கடமை கண் போடுறது பாங்க.
ஆ ஆமாமா.
காலம் கலியுக காலம்.
சரி, என்னண்ணே?
ஏன் தெரியுமா? நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் காலம் கலியுக காலம், காலம் கலியுக காலம்னு.
சரி, கலிகம்னு.
காலமெல்லாம் கலியுகம் இல்லை, இன்னைக்கு நம்ம தான் கலியுகம் மாறிட்டோம்.
சரி, அப்படி என்ன காரணம்?
ஏன் தெரியுமா? எப்படி நம்ம மாறிட்டோங்கிறிய?
என்ன காரணம்?
நாகரிகம் மாறிடுச்சு.
சரி, எப்படிங்கிற?
நாகரிகம் எப்படி மாறிச்சுங்கிறிய? இப்ப இது என்ன மாசம்? புரட்டாசி மாசம்.
புரட்டாசி மாசம்.
யாருக்கு உகந்த நாள்?
பெருமாள்.
பெருமாளுக்கு உகந்த நாள்.
ஆமா.
இப்ப கார்த்திகை வந்தா ஐயப்பனுக்கு, மார்கழி வந்தா முருகனுக்கு, இப்ப மாசி மாசம் வந்தா சமயபுரத்துக்கு.
ஆ, ஐயப்பனுக்கு. ஆமாமா. முருகனுக்கு.
இப்போ ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு சாமியை கும்பிடுவாங்க.
ஆ ஆமாமா.
இப்போ ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு சாமியை கும்பிடும் போது பார்த்தீங்கன்னு வச்சுக்க, ஒவ்வொரு நாமம் இருக்கும்.
சரி. ஆமாம்மா.
ஒவ்வொரு சாமியை கும்பிடும்போது நாமம் இருக்கும், கும்பிடுவாங்க.
புரட்டாசினா கோவிந்தா போடுவாங்க.
இப்போ எப்படி தெரியுமா? இப்போ புரட்டாசி மாதம் பெருமாள்னா கோவிந்தா போடுவாங்க.
ஆ கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
எல்லாம் கோவிந்தா தான்.
ஆமா.
காலையில் அரைப்படி கோவிந்தா, சாயந்தரம் அரைப்படி கோவிந்தா, அப்புறம் நாளைக்கு அரைப்படி கோவிந்தா கோவிந்தா தான்.
கோவிந்தா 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 கோவிந்தா. அத சரி.
ஏன் தெரியுமா? ஒவ்வொரு சாமி கும்பிடு ஒவ்வொரு சாமி கும்பிடுவாங்க. இப்போ கார்த்திகை மாதம் சபரிமலைக்கு போறாங்க.
ஆமாமா. ஆ சரி.
இருமுடி கட்டிட்டு போகும்போது இந்த இருமுடி தேங்காய் 48 நாள் விரதம் இருந்து அந்த இருமுடி தேங்காய் நெய் ஊற்றி அப்படி தலையை தூக்கி வச்சான்னு வச்சுக்க, கார்த்திகை மாதம் எப்படி தெரியுமா சாமி கும்பிடுவாங்க?
இருந்து ஊத்தி ஆமாமா. எப்படிங்கிற?
சபரிமலை வாசனை 18ஆம் படி எப்படி தெரியுமா கும்பிடுவாங்க?
எப்படிங்கிற?
ரொம்ப பக்தி பரவசத்தோட கும்பிடுவாங்க.
ஆ எப்படிங்கிற?
எப்படிங்கிறிய? ஆடியோன் சாமியே.
சரணமையப்போ.
இது வந்து கார்த்திகை மாசம்.
கார்த்திகை மாசம்.
இப்ப அதே வந்து வச்சுக்க, இப்ப சமயபுரத்து போறாங்க.
ஆ சரி.
சமயபுரத்து போது பார்த்துருக்கிறியா?
ஆ
போட்டு பாட்டு என்ன, கும்மி ஆட்டம் என்ன, கோலாட்டம் என்ன, பாத யாத்திரை என்ன, அடிக்கிற அடியில தாரதப்பட்ட கிழிஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ஆமாம். ஆ எப்படிங்கிற?
எப்படி தெரியுமா? இப்ப கார்த்திகை மாசம் போகும்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்க, இப்ப சபரிமலைக்கு அப்படி போறாங்க.
ஆ அப்படியா?
இதே மாசி மாசம் சமயபுரத்து போகும்போது ரொம்ப ஆரவாரத்தோட போவாங்க.
சரி. ஆமாம்.
எப்படிங்கிறிய?
எப்படிங்கிற?
அவ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாத சன்னதிகள் கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாடா மாத்தா கிளம்பிட்டாடா, அவ கிழக்கு வாச சந்ததி விட்டு கிளம்பிட்டாடா.
அவ கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, கிழக்கு வாத சன்னதிகள் கிளம்பிட்டாளா. இது வந்து சமயபுரத்துக்கு போகும்போது.
சரி.
இப்ப இதே மார்கழி மாசம் போறாங்க தெரியுமா?
ஆமா.
மார்கழி மாசம் எங்க போவாங்கிற?
பழனி மலைதே பாத யாத்திரை.
பழனிமலைக்கு பாத யாத்திரை போவாங்க. மற்ற கோயிலுக்கெல்லாம் வித்தியாசமா போவாங்க.
சரி.
ஆனா அந்த பழனிமலைக்கு போகும்போது மட்டும் ஒரு வித்தியாசமா பாத யாத்திரை போவாங்க.
எப்படி? என்ன எப்படின்னா?
எப்படிங்கிறிய? ஒரு 4 நாள் பயணம், ஒரு 3 நாள் பயணம், ஒரு 2 நாள் பயணம், அப்படி வித்தியாசமா போவாங்க.
ஆ ஓ சரி சரி சரி.
இப்ப முதல் நாள் வீட்டில் கிளம்புற அன்றைக்கு பார்த்துருக்கிறியா?
எப்படி
முதல் நாளே வீட்டில் கிளம்புற அன்றைக்கு பழனிமலை ஆண்டவன் எப்படி தெரியுமா கும்பிடுவாங்க?
அன்னைக்கு எப்படிலாம் கும்பிடுவாங்க?
இப்ப நீ முதல் வருஷம் மாலை போட்டிருக்கிற, நாலு சொந்த மதம் சொல்லி அனுப்பிச்சிருப்ப.
சரி. ஆமாமா.
முதல் வருஷம் மாலை போட்டிருக்கிறேன் வந்து திண்ணூறு கொடுத்து வழி அனுப்பிச்சு சொல்லியிருப்ப.
ஆ சரி.
அவங்களும் சொன்ன கடமைக்கு மாலை ஒன்று கை ஒன்று வந்திருப்பாங்க.
ஏ மாலை என்னையா?
மாலையப்பா இல்லப்பா சாமியை வழி அனுப்புறதுக்கு பழனிமலைக்கு போறதுக்கு பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி எடுத்துட்டு போவாங்க.
ஆ சரி சரி. ஆ அப்படி.
முதல் நாள் வீட்டில் கிளம்புற அன்றைக்கு பார்த்துருக்கிறியா?
ஆமாமா.
தாரதப்பட்ட வாசிக்க வாசிக்க பழனிமலை ஆண்டவன் சும்மா கிட்டு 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 இறங்குவேன்.
இறங்குவேன்.
எப்படிங்கிறிய?
எப்படிங்கிற?
முதல் நாள் கிளம்புற அன்றைக்கு எப்படி சாமி வருங்கிற?
சரி. ஆ
நட பார்த்தீங்கன்னா இன்னும் கிட்டு கிட்டு கிட்டுன்னு கிட்டு கிட்டுன்னு போகும்.
ஆமாமா.
எப்படி தெரியுமா?
எப்படிங்கிற?
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, இடும்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு, முருகனுக்கு,
அரோகரா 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 அரோ.
வேலனுக்கு. ஓ ஏய்
ஏய் பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. குளிக்காத, ஏய் குளிக்காத மேல வந்திருக்கிற.
ஏய் அப்பா வந்துட்டேன்டா.
ஏய் எங்கட வர?
எங்கடா ஏர்போர்ட்டுக்கு அங்கிட்டு இருக்கிறியா?
எங்கட வர?
டேய் வந்துட்டேன்டா.
எந்த இடத்துல?
டேய் டோல்கேட் தாண்டிட்டேன்.
ஏய் டோல்கேட் தாண்டிட்டியா?
எங்க சாமி ஒன்றும் தெரியலையே,
ஆமாப்பா. டேய் ஏய் நாடகமடைக்கு முன்னாடி பாரு, நாடகமடைக்கு முன்னாடி தெரியுமா பாரு.
ஆ ரீசார்ஜ் பண்ணிருக்கியா? எங்கனே? ஒன்னும் தெரியல சாமி.
தெரியலையே சாமி.
அப்போ பொண்டாட்டி பத்தினி இல்லடா, உன் பொண்டாட்டி தர்ம பத்தினிப்பா.
ஆ ஜெகஜோதியா தெரியுது சாமி. அங்க வாரு மூச்சியை முறுக்கிட்டு நிக்குது. ஆ ஏய் யாரு சாமி?
ஏய் வந்திருக்கிறது யாரு தெரியுமாடா? நான் தானே கொக்கா புருஷன்.
எதுக்கு ஊமா அந்த
கேக்குறா பேரா தாளக்காரு.
இது வந்து வீட்டில் கிளம்புற முதல் நாள் மட்டும்தான்.
சரி.
இப்போ ரெண்டாம் நாள் பார்த்துன்னு வச்சுக்க, அந்த அந்தான திண்டுக்கல் பக்கம் போயிடுவாங்கய்யா.
எப்படிங்கிற? ஆமா.
திண்டுக்கல் தாண்டிடுவாங்க.
சரி.
அப்படியே அந்த அந்தான ஒட்டன்சத்திரம் பக்கம் போயிடுவாங்க.
போயிருவாங்க.
சாமி எப்படிங்கிறிய?
எப்படிங்கிற?
கொஞ்சம் குதிங்கால் ரெண்டு வீங்க ஆரம்பிச்சிடும், கவுட்டர் ரெண்டு விரிய ஆரம்பிச்சிடும்.
சரி சரி. ஆ எப்படிங்கிற?
சாமி ரெண்டாள் எப்படி தெரியுமா? பேட்டு கொஞ்சம் அப்படியே நழுவ ஆரம்பிச்சிடும், கொஞ்சம் இறங்க ஆரம்பிச்சிடும்.
அப்படியா? சரி.
அப்போதைக்கு சாமியை முருகன் என்ன வேலை கூப்பிடுவாங்கிற?
எப்படிங்கிற?
ரெண்டாவது நாள் சுணக்கம் தட்டிடும்.
ஆ சொடக்கம்.
எப்படி தெரியுமா?
எப்படிங்கிற?
கந்தனுக்கு, கடம்பனுக்கு, முருகனுக்கு, வேலனுக்கு அரகோரா அரகோரா.
அரோகரா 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 அரோகரா. ஏ தொங்கிருச்சு. தண்ணி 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 குடி.
முண்டை ரெண்டாவது நாள் அப்படிதான் தொங்கதான் ஆரம்பிச்சிடும்.
ஆ சரி சரி.
அவ்வளவுதான் வீக்க சுத்தமாக இழுக்க ஆரம்பிச்சிடும்.
அப்படியா?
இதே மூணாவது நாள் பார்த்தோன்னு வச்சுக்க, அந்த அந்த கணக்கம்பட்டி போயிடுவாங்க ஐயா.
ஆ சரி.
கணக்கம்பட்டி பார்த்து அங்கேருந்து அப்படியே பள்ளிமலை பார்ப்பாங்க.
ஆ சரி.
இங்கேருந்து ஏறுவோமா, இல்லை ஏறத்தான் மாட்டோமா, இல்லை இப்படியே ஒரு மொட்டையை ஓடிட்டு பின்னாடியே அப்படியே போயிடுவோமா?
இல்லை
இந்த கலப்பு திறமா இருக்கிறதுக்கு மூணாவது நாள் சாமியை என்ன வேலை கூப்பிடுவாங்கிற?
போயிருவோமா?
மூணாவது நாள் சுத்தமா பேட்டி வைக்க ஆரம்பிச்சிடும்.
என்னத்துக்கு? ஆ அப்படியா?
அப்போதைக்கு எப்படி சாமி கும்பிடுவாங்க?
சரி.
கந்தனுக்கு, கடம்பானுக்கு, இந்த இவளனுக்கு, இந்த அவளனுக்கு, இந்த எவளனுக்கு.
அரோகரா அரோகரா அரோகரா. ஏய் அண்ணே என்ன எவ்வளவு நக்கணுங்கிற?
அண்ணே தப்பா எடுத்துக்காதியே.
என்ன அவளா நக்கு
இங்கே என்ன இப்போ என்ன ஒன்றும் தப்பா ஒன்று சொல்லலையே.
சரி, என்னையா?
இங்கேருந்து பழனி மலைக்கு போறாங்க, சாமி கும்பிட போறாங்க.
ஆமா, சரி, கும்பிடுவாங்க.
மலை மேலே ஏறி சாமியை கும்பிடுவாங்க. மலை மேலே இறங்கி கீழே இறங்கி என்ன செய்வாங்க?
என்ன பண்ணுவாங்க?
பழனி மலைக்கு ஃபேமஸ் எது?
சித்தனாதே கந்த விலாசு,
சித்தநாத கந்த விலாச பஞ்சாமிர்தம்.
பஞ்சாமிர்தம் உள்ளங்கையில ஊத்தணும்.
பஞ்சாமிர்தத்தை வாங்கி என்ன செய்யணும்? உள்ளங்கையில ஊற்றி என்ன செய்ய முடியும்?
என்னென்ன பண்ணுவ நீ?
உள்ளங்கையில ஊற்றி நான் என்ன போடுவேன்?
என்ன பண்ணுவ? நல்லா போறியா நாக்கு?
நம்ம நாக்குதமாக கம்பெனி தான்.
அப்படியா?
உள்ளங்கையில ஊற்றி ஒரு நாக்கு ஆன்னு போடணும்.
சரி
ஏன்னா உலகமே இன்னைக்கு அந்த அளவு தான் மாறிடுச்சு.
சரி,
பாவியில் சீனை தள்ளிட்டுடாடா. ஏன்னா காலம் முன்பது கனவு எனக்கு காலங்க அப்படியே கழிவு காலம் மாறிடுச்சு.
அப்படியா?
காலம் 2026ன்னு எல்லாம் காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சுங்கிறோம்.
கண்டிப்பா
உண்மையாலுமே காலமெல்லாம் மாற கிடையாது.
மாறலை.
தமிழ்நாட்டில் நாகரிகம் மாறிடுச்சு.
அப்படி எப்படிங்கிற?
நாகரிகம் எப்படி மாறிடுச்சுங்கிறிய? இப்ப நம்ம ஊர்ல உண்மையாலுமே பரமப்பட்டியில பெண்கள் கூட்டம் ரொம்ப சிறப்பாக உட்காந்துருக்கிறாங்க. இப்ப அந்த காலத்து பெண்களை உட்காந்துருக்கிறாங்க, இந்த காலத்து பெண்களை உட்காந்துருக்கிறாங்க. இப்ப அந்த காலத்து பெண்களை பார்த்துருக்கிறியா?
சரி, எப்படி?
அந்த காலத்து பெண்கள்லாம் காலையில எந்திரிச்சொன்னே குளிச்சு தலைமுழுகி குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு எந்திரிச்சொன்னே புருஷங்கால தொட்டு கும்பிடுவாங்க.
ஆமா, சரி, ஆ, சரி,
ஏன் தெரியுமா?
ஆ, ஆமா, கண்ட, சரி, குலதெய்வமியா?
கணவனே கண் கண்ட தெய்வம். புருஷங்கால தொட்டு கும்பிட்டு இந்த கட்டிருக்க தாலி தெரியுமா? தாலியை எடுத்து கண்ணில் ஊத்த ஊத்து சாமி கும்பிட்டாங்க.
ஆ, கம்பா,
ஏன்னா முத தாலினா வேலி மாதிரி மதிச்சாக, புருஷனா தெய்வம் மாதிரி மதிச்சாக.
சரி, ஆமாப்பா,
ஆனா இப்ப பெண்கள் கூட்டம் உட்காந்துருக்கிறாங்கல்ல, ஏன்னா முன்னெல்லாம் போய் வீட்டில் போய் ஏமா உன் புருஷன் சுப்பிரமணியம் எங்கன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்க, புருஷன் பேரை சொல்ல மாட்டாங்க.
சரி, ஆ, ஆமாம்மா. ஏன்னு கேட்ப?
ஏன்னா ஆயில் குறைஞ்சிருமா.
ஆயில் குறைஞ்ச போயிடும், மரியாதை.
ஆயில் குறைஞ்ச புருஷன் மேல மதிப்பு எங்கன்னு கேட்டாங்கன்னு வச்சுக்க, மாமா அந்த கொள்ளைக்கு போயிருக்கிறாரு, இந்த வயலுக்கு போயிருக்கிறாங்க, இந்த வந்துரு சத்த உட்காருன்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா, ஆ, அப்படி அப்படின்னு
ஆனா இப்போ போய் இப்போ இருக்கிற பொம்பளாட்ட போய் வீட்டில் போய் கேளு, ஏமா உன் புருஷன் முருகேசன் எங்கேமான்னு கேட்டேன்னு வச்சுக்க, சாண்டியே குடிக்கும் பையன் பட்டு கிடப்பேன், சாமாட்ட மலையிற அங்கே வர இங்கே தான் உட்காந்துருப்பேன், பிடிச்சி இழுத்து கொண்டு போங்க, தரதை இழுத்துட்டு போங்க, வீட்டில் தெண்டமாக உட்காந்துருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
கேளு. ஆ ஆ, புடிச்சிருப்போம் தெண்டம்மா. சரி, ஆ,
அது மட்டும் இல்லை, அப்பெல்லாம் எந்திரிச்சோன்னே புருஷங்களை தொட்டு கும்பிட்டாங்கல்ல. இப்போ பரமபட்டி ஊர் நம்ம ஊர் அருமையான ஊர், பெண்கள் கூட்டம் ரொம்ப என்னை பார்த்தா ராக்கா அக்கா கோமதி அக்கா கோயிலாக்கா சுமதி அக்கா அப்படி ஏகப்பட்டவர் உட்காந்துருக்கிறாங்க.
காமா, சரி, ஏ ஆ, அம்புட்டு பூஜை மெஸ்ஸியா?
அப்பெல்லாம் புருஷங்களை தொட்டு கும்பிட்ட காலம் போய் இந்த கூட்டத்தில் யாராவது இவ்வளோ பெண்கள் கூட்டம் இருக்கிறாங்கல்ல, இந்த கூட்டத்தில் ஒருத்தரை மட்டும் கைத்தோட சொல்லு பார்ப்போம்.
ஆ, சரி, ஒரு ஆள் கை தட்டுனா போதுமா?
நான் எந்திரிச்சொன்னே புருஷங்கால தான் தொட்டு கும்பிடுவேன், எனக்கு புருஷன் தான் தெய்வம்.
சரி சரி,
நான் புருஷனை காலை தொட்டு கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் மற்ற வீட்டு வேலையை பார்ப்பேன் அப்படின்னு இந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தரை மட்டும் கைதட்ட சொல்லு பார்ப்போம்.
பாப்பேன். கை தட்டுத்தா.
கைதட்ட சொல்லு.
என்ன ஓட்டு எல்லாம் செல்லா ஓட்டா இருக்கும் போல இருக்கு. அண்ணே, நீ பேசுறது கேட்கல போல இருக்கு.
ஓய், கேட்கலையா?
எல்லாம் இந்திக்காரங்களா இருப்பாளா?
ஹிந்திக்காரங்களா?
ஆ,
இல்லைன்னே, அந்த காலத்து பெண்கள்லாம் புருஷங்களை தொட்டு கும்பிட்டாங்க. இந்த காலத்துல புருஷங்களை தொட்டு கும்பிடுறவங்க ரொம்ப மதிப்பு கொடுக்குறவங்க யாராவது இந்த கூட்டத்தில் இருக்கலாம்னு ஒருத்தரை கைதட்ட சொன்னேன்.
தமிழ்ல நல்லா. ஆஹா, டெபாசிட் இழந்து போச்சு. ஓ, எடுக்காதனே.
ஓய், என்னப்பா என்ன நம்ம பொண்டாட்டிங்கிற விஷயம் முட்டை ஆளுக்கு 6 மாசம் குத்தையில போட்டிருக்கிறோம்.
அடா டேய், ஆமா.
தம்பி, நம்ம பொண்டாட்டிலாம் காலை விழுகாது, தலையில கால் எடுத்து வைக்கும்.
ஏய் ஆ அப்படியா?
ஆமா, காரணம் வேற தெரியுமா?
சரி.
காரணம் வேற.
ஆ என்னது
ஏன் தெரியுமா? எல்லாம் பிளான் பண்ணி செய்றாங்க. பிளட்டி பக்கர்.
போட்டாங்களா?
ஏன் தெரியுமா?
சரி.
காரணம் வேறு.
ஏய்
புருஷங்களை தொட்டு கும்பிட்ட காலம் போய் இன்னைக்கு நிலைமை எப்படி தெரியுமா?
போய் எப்படி?
பொண்டாட்டி கால புருஷன் தொட்டு கும்பிட்டாதான் குடும்பத்தை ஓட்ட முடியும், இல்லைன்னா குடும்பம் ஓட்ட முடியாது.
அப்படியா? சரி.
காரணம் வேணா அந்த அளவுக்கு இன்னைக்கு நாகரிகம் மாறிடுச்சுனே.
ஆ சரி.
நாகரிகம் மாறி எல்லாம் மாறிடுச்சு.
ஆ
நாகரிகமெல்லாம் எது வேணாலும் மாறலாம்.
வாரலாம்,
தமிழர்கள் பழக்க வழக்கம் மாறக்கூடாது.
மாறக்கூடாது.
தமிழர்கள் பழக்க வழக்கம் மாறுச்சுன்னு வச்சுக்க எல்லாமே கெட்டு குட்டிச்சவரா போயிடும்.
அப்படித்தான்
போயிரும்.
பழக்க வழக்கம் மாறுச்சுன்னா தம்பி, பழக்க வழக்கம் மாறுச்சுன்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போயிடும்.
ஆ ஆமாம்மா சாமி. சரி.
அருள்மிகு ஸ்ரீ சித்தனையனார் துணை, ஸ்ரீ கருப்பண்ணசாமி துணை, ஸ்ரீ சீலக்காரி துணை, ஸ்ரீ மந்தையம்மன் துணை. மதுரை மாவட்டம் பரமபட்டி அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மன் கோவில் புரட்டாசி பொங்கல் விழா உற்சவத்தை முன்னிட்டு தெய்வ திரு முத்தையா கோனார் மற்றும் பாக்கியம் நல்லாசியுடன் மகன்கள் M Balaji, Mari, M Puliyan, Murugeswari, M Kannan, Kanmani, குழந்தைகள் P Dinesh, Divya, P Anbu, P Akash, K Santhosh, K Bhagyashree இவர்கள் பிரார்த்தனை நாடகமாக பெருங்குடி காவல்துறை உயர்திரு சார்பு ஆய்வாளர் தலைமையிலும் பரமபட்டி கிராம பொதுமக்கள் முன்னிலையிலும் மகமா என்ற சின்னகர் கருப்பு நாடகம் நடைபெறும். இவர்கள் நடிக்க வந்திருக்கும் நாடக நடிகை பெயர் பின்வரும் மாறு. இவர்கள் தமிழகமாக வெற்றி முரசு கொட்டி வரும் நாடக உலகின் நவரச நாயகன், நடிப்பு சுடர், நடிப்பு சக்கரவர்த்தி பாசமிகு அன்பு சகோதரர் இவர்கள் சிறந்த முறையில் AS Alex Pandian அவர்கள் இங்கு சிறந்த முறையாக இவருக்கு இடையிலே சிறந்த முறையில் சிவனாகவும் உங்க முன்னால் பெரிய கரப்பணித்து காத்துக் கொண்டிருக்கிறார்.
கலைவாணி தான் பெற்ற இருபிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. கலைவாணி தான் பெற்ற இருபிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பக்கத்து மூத்த
வேல முகத்தோடும் வேத முகத்தோடும் மணவரை வள வந்த கணநாதனே.
ஓடு
கலைவாணி தான் பெற்ற இருபிள்ளை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
கண்ணீர் கட்டழகி, கதையில் சொல்லழகி, நவரச நாயகி, நடிப்பு சுடர், நடிப்பு சக்கரவர்த்தி பாசமிகு அன்பு சகோதரி இவர்கள் இடையிலே சிறந்த முறையாக ஏ சுகன்யாஸ்ரீ அவர்கள் இங்கு சக்தியாகவும் உங்க முன்னால் தெலுங்காயாகவும் பின் மகமாய அமர்ந்து காத்துக் கொண்டிருக்கிறார்.
கட்டளை சொல்லழகி நாயகி சக்கரவர்த்தி.
ஓடு வாழ்வச்ச மின்னல், வசன புயல், பாட்டுக்கு பாட்டு, பேச்சுக்கு பேச்சு, வீச்சுக்கு வீச்சு.
புயல், பாட்டு, வீச்சு. என்ன புரோட்டா கடையில் வேலை பார்த்தாரா?
பெரிய இவர் சமையல் மாஸ்டர்.
மாஸ்டரா?
அடுத்து சொல்ல போறோங்க.
சொல்லுனே.
அருமை அன்பு சகோதரர் இவருக்கு இடையில TS Ayyappan அவர்கள் இங்கு சிறந்த முறையாக இங்கு கோட்டை பெருமாளாகவும் உங்க முன்னால் சின்ன கருப்பானுடைய காத்து கொண்டிருக்கிறார். தென்னிசை தென்றல் தேவகண இசையரசு ஆறுமணி கலையரசு ஆறுமணி சக்கரவர்த்தி அருமை அன்பு சகோதரர் அருமை அண்ணா எங்களது கோவில்பட்டி சங்க செயற்குழு உறுப்பினருமாகிய எங்களது எதிர்கால சங்கத்தை திருப்பிக் கொண்டிருக்கும் அருமை அண்ணா சிறந்த முறையில் இவருக்கு இடையிலே பி ஜெகத் சந்திரன் அவர்கள் இவருக்கு இடையிலே இங்கு ஆறுமணியம்மன் பின் பாட், ஆறுமணியம்மன் பின்பாட்
உறுப்பினர் சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அந்த மயக்கத்தில் ராவண காவத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ரகசிய ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
பலே.
கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி, கண்கள் சொல்கின்ற கவிதை இளம் வயதில் எத்தனை கோடி, என்றும் காதலை கொண்டாடும் காவியமே, புதுமை மலரும் இனிமை, அந்த மயக்கத்தில் இணைவது உறவுக்கு பெருமை. சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான் ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அவள் மனம் கொண்ட ராகத்தை ரகசியன் வாகை சின்ன கண்ணன் அழைக்கிறான். நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா, நெஞ்சில் உள்ளாடும் ராகம் இதுதானா கண்மணி ராதா, உள் புன்னகை சொல்லாத அதிசயமே, அழகே இளமை இனிமை ராதா, நம்மயனின் லீலையில் மயங்குது உலகம் கண்ண கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான். ராதையை பூங்கோதையை, ராதையை பூங்கோதையை, அந்த கொண்ட ராகத்தை பாடி சின்ன கண்ணன் அழைக்கிறான், சின்ன கண்ணன் அழைக்கிறான்.
மிருதங்க சக்கரவர்த்தி மிருதங்க புத்தவான் கோடைகடி குமரல் பாசமாக அன்பு தம்பி சிறந்த முறையாக பி வரதராமன் அவர்கள் இங்கு சிறந்த முறையில் இவர் இங்கு மேடையிலே mridangam and dholak and tabla and dholki. தக சொன்னு தக சொன்னு தக சொன்னு தக சொன்னு தக சொன்னு தக்க போடுறா விட்டு அடி நொறுக்கு தம்பி சிரிச்சுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே 4000 ரூபா போடு. 4000 ரூபா ரெண்டு நிலவுக்கணுமே. ஹே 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 போடு ஓ மாடு நொறுக்கு. அப்படி போடுறா போற நொறுக்குடா. ஹே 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 மாடு ரெண்டு மரங்க ஒரு குட்டி ரெண்டு கும்பகோணம். ஹே ஹே பலவாத்து மன்னன் ஆல்ரவுண்டு மாஸ்டர் ஆல்ரவுண்டு சக்கரவர்த்தி அருமை தம்பி சிறந்தவையாக எங்களது எமக்குஞ்சு என்று சொல்லக்கூடிய அருமை தம்பி கேடி தனபால் அவர்கள் இவருக்கு மேடையிலே ஆல் ரவுண்ட் ஆல் ரவுண்ட். வாங்குயிலே உன வாங்கையிலே அப்படி கேட்கையிலே போடு போடு. அப்படி ஒட்ட ஒட்ட கட்டிக்கோ ஒட்டியான ஒட்டிக்கோ வட்ட வட்ட பொட்டுக்காரி. ஹே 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 அட என்னடி நீ கூட்டத்தில இவ்வளவு நேரமாக என்னை என்று எட்டி பார்க்கல, மனசுக்குள்ள இருப்பது என்னடி வேதனை. ஓ அடி பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டி வண்ண லவிக்க போட்டு போடு நகத்து, ரெண்டு பேரும் நகத்துங்க போடுங்க. ஹே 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 ஹே. ஏங்க அப்பா வாங்குற சம்பளத்துக்கு கொஞ்சம் இல்லாமல் உழைக்கிறிய, ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆமா
நீங்க என்ன வாச்சு இப்போ தாளக்கார மாதிரி எப்படி சுழட்டி விடுவான் பாரு.
சரி. ஆ ஏய் அப்படியா?
ஏய் இப்போ தாளக்கார எப்படி போட முடியா? அருமை தம்பி சிறந்த முறையாக சின்ன எமக்குஞ்சு என்று சொல்லக்கூடிய அருமை தம்பி, எமக்குஞ்சுனாலும் இந்த அறுபதான எமக்குஞ்சு இல்லை, பாட அப்படி பாட முடியல.
ஏமா கொஞ்சம் சரி சரி. ஆமா ஆமா
சிறந்த முறையாக அருமை தம்பி கேடி ரஞ்சித் அவர்கள் விடிமுறை தாளத்தை சிறந்த முறையாக எங்களுக்கு லிட்டில் சூப்பர் ஸ்டார் அருமை தம்பி எங்களுக்கு கேடி ரஞ்சித் அவர்கள் எங்கு சிறந்த முறையில் தாளத்தை விடிய வரை போட்டு கொண்டிருப்பார். தாளத்தை போடு போடு.
போட்டு கொண்டு இருப்பார். போட்டாயா?
டேய் ஏன்டா இங்கே போடுற?
ஏய் நீ தான் அனுபவ பாடம் சொன்னில்ல, தாளத்தை போட்டு கொண்டு இருப்பாருன்னு.
ஆமா தாளத்தை போடுறேன்னு கீழே போட சொன்னேன், தாளத்தை போடுவேன்னு.
அதான் போட்டாரு. நீ என்ன சொன்ன? போட்டேன்.
நல்ல வேளை காலை பார்த்து போடாம போனாங்களே.
நரம் பக்கத்தில் இல்லை, இல்லாட்டி போட்டு தள்ளியிருப்பேன்.